போகி ஒரு நாள் மட்டும் அல்ல, ஒரு பெரிய தத்துவம். பழையன கழித்து புதியன புகவிடும் நாள் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்த ஆன்மீக சிந்தனையின் தொடக்கம்தான் இந்த போகித் திருநாள். இந்த நாளில் வெளி வீட்டை மட்டுமல்ல, உள்ள மனசையும் சுத்தப்படுத்த வேண்டும் என்று மரபு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. போகி நாளின் அதிகாலை வீடு முழுக்க சுத்தம் செய்து, குளித்து, சுத்தமான அல்லது புதிய ஆடை அணிந்து ஒரு புதிய தொடக்கத்துக்கு தயாராகிறோம். வீட்டில் தேங்கிக் கிடக்கும் பயன்பாடில்லாத பழைய பொருட்கள், மரக்குச்சி, உடைந்த அட்டைப்பெட்டி, கரும்புத்தோல், வேர்க்கடலை ஓடு போன்ற இயற்கைக்கு ஏற்ற பொருட்களை மட்டும் தனியாக்கி அப்புறப்படுத்த வேண்டும். ஆனால் நினைவில் வைக்க வேண்டியது ஒன்று: பிளாஸ்டிக், ரப்பர், டயர் போன்ற காற்றை மாசுபடுத்தும் பொருட்களை எரிப்பது bhogi dharmam அல்ல. அது இயற்கைக்கும் உடல் நலத்துக்கும் கேடு. இந்த நாளில் வீட்டு தெய்வம், குலதெய்வம், இந்திரன், சூரியன் போன்ற தேவதைகளை நினைத்து ஒரு தீபம் ஏற்றி, சிறிய நெய்வேத்தியம் வைத்து, வரப்போகும் வருடம் நல்லதாக அமைய வேண்டும் என்று மனமார பிரார்த்திக்க வேண்டும். வீட்டிலுள்ள பெரியவர்களிடம் ஆசி வாங்குவது, குடும்பத்திலிருந்த பழைய மனக்கசப்புகளை அந்த நாளோடு முடித்து சமரசமாக வாழத் தொடங்குவது, இதுவும் போகி சொல்லும் ஒரு பெரிய பாடம். போகி நாளில் மாமிசம், மதுபானம், தேவையில்லாத சண்டை தகராறு, கெட்ட வார்த்தைகள், பகல் தூக்கம் இவையெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் இந்த நாள் சுத்தமும் சாந்தமும் அமைதியும் குறிக்கும் நாள். சுருக்கமாகச் சொன்னால், போகி என்பது பழைய குப்பையை மட்டும் வெளியேற்றும் நாள் அல்ல. பழைய கோபம், பழைய பொறாமை, பழைய துயரம், பழைய நெகட்டிவ் எண்ணங்கள் இவையையும் மனசிலிருந்து வெளியேற்றும் நாள். அப்படி சுத்தமான மனசோடு புதிய வருடத்துக்குள் நுழைவதே போகித் திருநாளின் உண்மையான அர்த்தம். இந்த புதித நாளில் உங்கள் வீடும் உங்கள் மனமும் ஒளியால் நிரம்ப bhakthivizhi மனமார வாழ்த்துகிறது.